அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sudharshana channel.
இனி வரும் காலங்களில் நம்ம சேனலில் பட்டுப்புழு வளர்ப்பை பற்றி ஒன் பை ஒன்னாக எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. அங்கே நம்ம பட்டுப்புழு வளர்க்கக்கூடிய செட்டு இன்றைக்கி நைட்டு மணி ஒன்றாகுது. இப்போ தான் பட்டுப்புழு வந்துச்சுங்க. பட்டுப்புழு வந்துச்சா, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க இந்த செட்லேன்னு கேட்குறீங்களா? இந்த கேள்விக்கான பதில் தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது பன்னெண்டு புழுவுங்க. பன்னெண்டு புழுவுனா ஒன்று ரெண்டு மூணு பன்னெண்டு இல்லைங்க, பன்னெண்டு தொகுப்பு. பன்னெண்டு தொகுப்பில் ஒரு தொகுப்பு முட்டைக்கு நானூற்றி முப்பதுலேருந்து நானூற்றி எண்பது வரைக்கும் பட்டுப்புழு இருக்குங்க. பட்டுக்கூட்டிலேருந்து வெளியில் வர பட்டாம்பூச்சி வந்து ஒரு தொகுப்பு முட்டையை வந்து முட்டையிடும். அது வந்து ஒரு பட்டாம்பூச்சி வந்து நானூற்றி முப்பதுலேருந்து நானூற்றி எண்பது முட்டைகள் வரைக்கும் இடுங்க. அந்த முட்டைகளை பொரிக்கிற புழுக்கள் தான் ஒரு தொகுப்போட முட்டையோட புழுக்கள். இந்த பேட்சுக்கு நாங்கள் பத்து பாக்ஸ் இறக்கிருக்குங்க. பத்து பாக்ஸ்னால் நூற்றி இருபது புழுக்கள். இந்த பேட்சுக்கு நீங்கள் எத்தனை புழு இறக்குனீங்கன்னு கேட்டால் நாங்கள் நூற்றி இருபது புழு வச்சுருக்கோம், நூறு புழுக்கள் வச்சுருக்கோம். இப்படி தாங்க விவசாயிகளுக்குள்ளே பேசிக்குவோம். இந்த இளம்பட்டு புழுவை வாங்கி நம்ம வளர்க்க காரணம் என்ன, நம்மளே முட்டையை வந்து பொறிக்க வைக்க முடியாதா அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி பட்டுப்புழு வளர்க்குற விவசாயிகளை பார்த்தீங்கன்னா பட்டுப்புழு வளர்த்தி அந்த பட்டுக்கூடு கொண்டு போய் மார்க்கெட்டில் போட்டு வரும்பொழுது
பட்டுப்புழு முட்டைகளை வாங்கிட்டு வந்து பக்குவப்படுத்தி கருப்பு பேப்பர் போட்டு மூடி வச்சு
முட்டைகளை பொறிக்க வச்சு இளந்தலையாக கொண்டு வந்து தலையில பொடி பொடியாக நறுக்கி போட்டு வளர்த்துவாங்க. இந்த முட்டைகளை பொறிக்கிறதுக்கு சரியான தட்பவெப்ப சூழ்நிலையும் அளவான வெளிச்சமும் அது கண்டிப்பாக தேவைங்க. அதெல்லாம் வந்து எல்லா விவசாயிகளால் சரியாக செய்ய முடியல. அது வந்து பொறிப்பு திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படிங்கிறதுனால
ஜாக்கி சென்டர்லேருந்து பட்டுப்புழு வாங்கி வளர்ப்போங்க. ஜாக்கி சென்டர்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இளம்புழு பட்டுப்புழு வளர்ப்பு மையம்னு சொல்லி அவங்களே முட்டை வாங்கி இதே மாதிரி குட்டி புழுவை வளர்த்தி நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து முழு தலையாகவே வச்சு வளர்த்திக்கலாங்க.
இளம் பட்டுப்புழு வளர்ப்பு மையத்தை பற்றி போட்டோம்னா நம்ம வீடியோ லென்த்தாக போயிருங்க. அதனால் அது இன்னொரு பதிவாக தனியாக போடுறேன். இப்போ நம்ம செட்டில் புழுவை கொண்டு வந்து நம்ம எப்படி புழு வளர்த்துறங்கிறத பார்க்கலாங்க.
ஃபஸ்ட்டே நம்ம செட்டில் தலை வைக்கும் போதுங்க இப்படி இளந்தலையாக கொழுந்து தலையாக நம்ம காட்டுக்குள்ளே போய் கட் பண்ணிட்டு கொண்டு வந்துங்க இப்படியே லைன் பை லைனாக ஒன் பை ஒன்னாக வச்சு அந்த புழு ஃபுல்லாக மூடி கவர் பண்ணிடலாங்க.
நம்ம ஜாக்கி சென்டர்லேருந்து புழு இறக்கும்போது ஃபஸ்ட் நாள் வந்து அது புழு தலை சாப்பிடாதுங்க. ஒரு நாள் வந்து ஸ்டாப் மோடில் வரும், ஃபீவர் மோடில் வருங்க. ஃபஸ்ட் நாள் வந்து கொஞ்சம் தலை பெருசாகி வீக்கமாட்டம் இருக்கும். அந்த நாள் வந்து தலை சாப்பிடாது. மறாவது நாள் நைட்டு வந்துச்சுன்னா மறாவது நாள் காலையிலேருந்து நம்ம தலை வைக்க ஆரம்பிச்சிருவோங்க. இது வந்து ஃபஸ்ட் டே தலை வச்சாச்சு. தலை வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வந்து சாப்பிடாம இருந்த பசிக்காக வச்சதையும் அப்படியே எல்லாமே தலையில் ஏறிடுங்க. பாரு, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். வச்சு ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, அப்படியே எல்லா புழுவும் வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருங்க. அப்படியே ஏறி இலையை ஓட்டை போட்டு அந்த இலையை மட்டும்தான் சாப்பிடும். வேறு வேறு எந்த இலையுமே சாப்பிடாதுங்க. பட்டுப்புழு மட்டும் வந்து எந்த ஒரு புல்லு கூட சேர்ந்தாலோ இல்லை தலை கூட சேர்ந்தாலோ எதுவுமே சாப்பிடாதுங்க. மல்பெரி இலைகளை மட்டும்தான் சாப்பிடும். அதுக்கு தேவையான மல்பெரி தழை வந்து நம்ம தோட்டத்தில் வளர்த்து அதை பராமரித்து கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம பட்டுப்புழு வளர்க்க முடியுங்க. இன்னும் இதுக்கு எத்தனை நாள் தலை வைக்கணும், இதுக்கு என்னென்ன வேலை செய்யணும், இதில் எவ்வளோ ஈல்டு எடுத்தோம், எவ்வளோ செலவு வந்துச்சு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி.